புதிய ஏற்பாட்டு சபையில் காணிக்கையை குறித்து வேதவசனம் என்ன சொல்லுகிறது? இன்றைக்கு காணிக்கை என்கிற ஒன்றை தவறாக வியாக்கியானம் செய்யக்கூடிய நிலைமை சபைகளிலே அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோவில் வேத வசனத்தின் அடிப்படையில் சபையில் காணிக்கையை குறித்து வசனங்கள் என்ன சொல்லுகின்றன, எதெல்லாம் சொல்லவில்லை என்பதை குறித்து தான் நம்ம தியானிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலில் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். சபை அல்லது புதிய ஏற்பாடு என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா, இது எப்பொழுது ஆரம்பிக்கிறது? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் ஆரம்பிக்கிறது. அந்த பெந்தேகோஸ்தே நாளிலே பரிசுத்த ஆவியானவர் அந்த மேல்வீட்டு அறையிலே அவர்களுக்கு இறங்குகிறார். அங்கு நடக்கக்கூடிய சம்பவங்களிலிருந்து அந்த புதிய உடன்படிக்கையின் சபை ஆரம்பமாகிறது. அதற்கு முந்தின அந்த நிமிஷத்திலிருந்து, அதற்கு முந்தின அந்த பழைய இது எல்லாமே ஓல்டு டெஸ்டமெண்ட். அதை மட்டும் நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்க. அப்போ இயேசு கிறிஸ்து உபதேசித்தது, யோவான் ஸ்நானகனுடைய போதனைகள், அதற்கு முன்பதாக இருக்கக்கூடியவைகள், இது எல்லாமே பழைய ஏற்பாட்டை சார்ந்தது. இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டினுடைய அந்த யூத மார்க்கத்திற்கு கீழாக வரக்கூடியவராய் இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலும் கூட அந்த நியாயப்பிரமாணத்தில் சொல்லப்பட்டவைகளை கடைபிடிக்கக்கூடியவராக இருந்தார். விருத்த சேதனம் செய்தார். அவர் ஓய்வு நாளிலே தேவாலயத்திற்கு செல்லக்கூடியவராக இருந்தார். பண்டிகைகளை கொண்டாடக்கூடியவராக இருந்தார். இப்படியெல்லாம் நம் வேதத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? சரி, அதனால தான் நாம் மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய சில போதனைகளை மிக கவனமாக வியாக்கியானம் செய்ய வேண்டும். அவைகளை நேரடியாக அப்படியே கொண்டு வந்து இந்த சபையின் காலத்தில் பயன்படுத்தக்கூடாது. சரிங்களா? அப்ப அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திற்கு பின்னாடி வெளிப்படுத்தப்பட்ட நிரூபங்களின் வெளிச்சத்தில் அதற்கு முன்னாடி இருக்கிற எல்லா புத்தகங்களையும் நீங்கள் வியாக்கியானம் செய்ய வேண்டும். காணிக்கையை குறித்து புதிய ஏற்பாட்டில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிப்பாடுகள் என்ன? நம்பர் 1, முதல்ல அது வரைக்கும் யூதர்களாக இருந்தவர்கள் தான் இப்ப சபையில மாறிட்டாங்க. ஸோ நம்பர் 1, முதல்ல காணிக்கையை குறித்து வேதம் நமக்கு எப்படிப்பட்ட வெளிப்பாட்டை தருகிறது என்று சொன்னால், அப்போஸ்தலர் நடவடிக்கைகளுடைய புத்தகம் 2ஆம் அதிகாரம் 44வது வசனம், விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்திருந்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்தார்கள். காணியாட்சிகளையும் ஆஸ்திகளையும் விற்று ஒவ்வொருவனுக்கும் தேவையானதற்கு தக்கதாக அவைகளில் எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்தார்கள். ஆரம்பத்தில் 3000 பேர் ரட்சிக்கப்பட்டார்கள். அதுக்கப்புறம் 5000 பேர். இப்படி அவங்க ரட்சிக்கப்படும் பொழுது அது வரைக்கும் இவங்க வாழ்ந்து வந்த அந்த மெத்தடு, இவங்க யூத பிரமாணத்தை தான் கடைபிடித்து வந்தவர்கள். ஏன்னா நமக்கு தெரியும், புற இனத்திலிருந்து முதலாவது ரட்சிக்கப்பட்டு வந்த அந்த அனுபவம் கொர்நேலியு வீட்டில் தான் நம்ம பார்க்குறோம். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி 8ஆம் அதிகாரத்தில் சமாரியர்கள் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு வருகிறாங்க. ஆனால் இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூதர்கள் தான். ஆனால் யூதர்களுடைய காணிக்கை மெத்தடு என்ன? ஜெப ஆலயத்திற்கு செல்லுவார்கள், அங்கே ஒரு காணிக்கை பெட்டி இருக்கும், அங்கே காணிக்கையை செலுத்துவார்கள். அடுத்து தசம பாகம் என்கிற ஒன்றை செலுத்துவார்கள். பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட பண்டிகைகள், அறுப்பின் பண்டிகை, முதற்பலன் பண்டிகை, இப்படி என்னென்ன இருக்கிறதோ அதற்கான காணிக்கைகளை செலுத்தி வந்தவர்கள் இப்பொழுது ரட்சிக்கப்பட்ட உடனே அன்றைக்கு அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில தேவன் ஒரு வெளிச்சத்தை கொடுக்கிறார். அவங்க நேரடி போதனையின் மூலமாக இதை செய்யலை. சொத்தையெல்லாம் வித்துட்டு பொதுவாக வச்சு நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னு எங்கேயுமே நேரடியாக அப்போஸ்தலர்கள் சொல்லவே இல்லை. ஆனால் அன்றைக்கு இருந்த உபத்திரவம், இவங்க எல்லாமே பிரிந்து இருக்க முடியாது என்கிற ஒரு சூழல், அது அவர்களுக்கு இதை செய்ய தூண்டிற்று. அதனால இது இடத்திற்கு தகுந்த மாதிரி, அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர்கள் எடுத்த ஒரு முடிவாக இருக்கிறது. சரியா? சரி, அவங்க அதை ஒத்துக்கொண்டு எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துல பாருங்க, அவங்க சகலத்தையும் கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தார்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் செஞ்சாங்க. ஆனா அங்க ஒரு வசனம் தெளிவாக இருக்கிறது, 44, விசுவாசிகள் எல்லாரும் ஒருமித்து சகலத்தையும் பொதுவாய் வைத்து அனுபவித்து, அப்படின்னா ஒன்னாவே வாழ்ந்திருக்கிறார்கள். எல்லாரும் ஒன்னா வாழ்ந்திருக்கிறாங்க. ஏதோ எல்லாரும் வந்து சொத்தை வித்துட்டு வந்து வச்சுட்டு அப்படி அவங்க அவங்க எங்கேயோ போயிட்டாங்கன்னு இல்லை, எல்லாமே ஒருமித்து வாழ்ந்தார்கள். பட் எப்படி நமக்கு அது தெரியல. ஸோ முதல் காணிக்கையை பற்றி இந்த அடிப்படையில் நம்ம வாசிக்கிறோம். சரியா? இன்றைக்கு நாம் இதை ஃபாலோ பண்ண முடியுமா? ஃபாலோ பண்ண வேண்டுமா? கட்டாயம் என்று ஏதாவது சொல்லுகிறதா அப்படின்னு கேட்டா, இது வேதாகமத்தில் நமக்கு கட்டளையாக தரப்படவில்லை. அதே சமயத்துல நாம எல்லாரும் ஏதோ ஒரு காரணத்திற்கு ஒருமித்திருந்து சொத்தெல்லாம் வித்து இப்படி வாழுகிறது எந்த விதத்திலும் தவறு இல்லை. ஆனா அந்த மாதிரி செய்யாதவங்களை இந்த வசனத்தை வைத்து நீங்கள் குற்றம் சாட்டிவிடக் கூடாது. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? இரண்டாவது காணிக்கை மெத்தடு பாருங்க. இந்த முறைமை அடுத்து சில ஆண்டுகளிலேயே காணாமல் போய்விட்டது. அதை அடுத்தடுத்து வரக்கூடிய நிருபங்கள்ல அவங்களுடைய எழுத்துக்கள் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? எப்படி உங்களுக்கு இன்னொரு ஒரு வசனத்தை வாசித்து காண்பிக்கிறேன். 1 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 6ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை பாருங்க. இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாயிராமலும், நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும், நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும், நன்மை செய்யவும் நற்கிரியைகளின் ஐஸ்வர்யவான்களாய் தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களுமாய் இருக்கவும். சரி, ஓகே, அவங்களுக்கு போதிங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரி, அதனுடைய முதல் வசனத்தை பாருங்க. ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பா இருக்கக்கூடாது என்று எழுதுகிறார். இது உலகத்தில் இருக்கிற ஐஸ்வர்யம். உலகத்திலேன்னு ஆரம்பிச்சாலும் கூட சபைக்கு வெளியே இருக்கிறவங்களை பத்தி இவர் பேசல, சபையில் இருக்கக்கூடியவங்களை பேசுறாரு. இப்ப எல்லாத்தையுமே பொதுவா வைத்திருந்தால் அதுல எப்படி ஒருத்தர் ஐஸ்வர்யவானா வந்திருக்க முடியும்? அது நாளடைவிலேயே ஒரு சில ஆண்டுகளிலேயே அந்த மெத்தட் இல்லை. ஏன்னா அந்த சூழல் மாறின உடனே இது மாற்றப்பட்டு விடுகிறது. அன்றைக்கு பயங்கர உபத்திரவமோ வேறு ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க ஒன்னா வைத்தாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. இதற்கு இன்னொரு ஒரு உதாரணத்தையும் சுட்டி காண்பிக்கிறேன். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 11வது வசனம். இது பார்த்தீங்கன்னா இந்த 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் பரிசுத்தவான்களுக்காக தர்ம சகாய பணி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாரிடத்திலும் அவங்க வந்து வாக்குத்தத்தம் பண்ணுகிறார்கள், நாங்கள் வந்து பரிசுத்தவான்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம்னு சொல்லி அதை இப்போ கலெக்ட் பண்றாங்க. அந்த சமயத்துல பவுல் ஒரு வார்த்தையை பேசுகிறார் பாருங்க. ஆகையால் அதை இப்பொழுது செய்து நிறைவேற்றுங்கள். கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் உண்டாயிருந்தது போல உங்களுக்கு உள்ளவைகளில் எடுத்து அதை நிறைவேற்றுதலும் உண்டாவதாக. சரிங்களா? நீங்க என்ன பண்ணணும்? கொடுக்க வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கிறது, அதை நிறைவேற்றுங்கள். எப்படி நிறைவேற்று? உங்களுக்கு உள்ளவைகளிலிருந்து எடுத்து அதை கொடுங்கள். நீங்க வீட்டுல ஏதோ ஒரு அமௌண்ட் வச்சிருக்கிறீங்களா, எடுத்துட்டு வந்து பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. பொருள் உதவியோ பண உதவியோ உங்க வீட்டில் நீங்க உள்ளதை எடுத்துட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லுகிறார். சரியா? அர்த்தம் என்ன? இவங்க பொதுவாக சொத்துக்களை வைத்திருந்தால் இவங்க வீட்டில் எப்படி வந்து சொத்து இருக்கும் அல்லது பணம் இருக்கும்? இவங்க பொதுவாய் வைத்தால் வேலை செய்தாலும் வந்து அந்த பணத்தை பொதுவாக தானே வைத்திருப்பாங்க. அங்கு கலெக்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே. ஸோ அந்த மெத்தடே அடுத்து சில நாட்களிலேயே அல்லது வருடங்களிலேயே அது இல்லாமல் போய்விட்டது. ஆளாளுக்கு தனித்தனியாகத்தான் வாழ்ந்து வந்திருக்கிறாங்க, சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள், தேவை உள்ளவர்களுக்கு கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் மெத்தட். சரிங்களா? இதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ பழைய ஏற்பாட்டில் எல்லாரும் பொதுவாக சொத்துக்களை வந்து வைத்தார்கள் அப்படின்னு சொல்லி அதை இன்றைக்கு செய்தே ஆக வேண்டும் என்று சொல்லுவதும் தவறு. செய்யாதவர்களையும் குற்றம் சாட்ட முடியாது. இவைகள் எல்லாம் அந்த சூழ்நிலைக்கு அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவுகள். இன்றைக்கும் நாம் எல்லாரும் சேர்ந்து ஒரு சபையார் அப்படி செய்தால் நத்திங் ராங் இன் that. அதை போட்டு நாம இதெல்லாம் தப்புன்னு சொல்ல தேவையில்லை. சரி, அடுத்து எப்படி கொடுக்க வேண்டும் என்று புதிய ஏற்பாடு சொல்லுகிறது? கொடுப்பதை பற்றி போதிக்கிறதான்னு கேட்டால் கண்டிப்பா கொடுக்கிறதை பற்றி போதிக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம வந்து சொத்துக்களையே கொண்டு வந்து வைத்தாங்களே அப்புறம் கொடுக்கிறதை பத்தி போதிக்கல என்று யாரும் சொல்ல முடியாதல்லவா? ஆனா இன்றைக்கு கொடுக்கிறதை மிகைப்படுத்தி அது கொள்ளையாய் மாறி இருக்கிறது. அதை நாம சரிப்படுத்த வேண்டும். சரியா? அப்ப என்ன செய்வது? புதிய உடன்பாட்டின் அடிப்படையில சபைக்கு கொடுக்கப்பட்ட நிருபத்துல மிக அழகான அந்த வார்த்தையை பாருங்க. 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 2வது வசனம். அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். சரிங்களா? இதுதாங்க அடிப்படை, வேற ஒண்ணுமே தேவையில்லை. அவனவன் கட்டாயமாய் அல்ல, விசனமாய் அல்ல, மன உற்சாகத்தின்படி. இங்கு அந்த மாதிரி தான் வசனம் போட்டிருக்கு. அவங்க இத்தனைக்கும் கஷ்டப்படக்கூடியவங்களா தரித்திரமுடையவங்களா இருந்தாங்க, ஆனால் மிகுந்த சந்தோஷமாய் கொடுத்தார்கள்.
2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவனவன் விசனமாயும் அல்ல கட்டாயமாயும் அல்ல, தன் மனதிலே நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்துல தேவன் பிரியமாய் இருக்கிறார். இது கட்டாயம் அல்ல. முதல்ல புதிய உடன்படிக்கையில யாரும் உங்களை கட்டாயப்படுத்தி காணிக்கை வாங்க மாட்டாங்க, அல்லது உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி செய்ய மாட்டாங்க. அது தேவனுக்கு அருவருப்பு. அப்படி கொடுக்கக்கூடிய எந்த பணமும் தேவனுக்கு போய் சேரவே சேராது. சரியா? ஸோ இதை மனதில் வைத்துக் கொள்ளலாம். சரி, ஊழியர்களுக்கென்று ஏதாவது தனிப்பட்ட முறையில் நாம் கொடுக்க வேண்டுமா? ஊழியர்களுடைய தேவைகளை சந்திக்க வேண்டுமா? புதிய ஏற்பாடு ஏதாவது ஒன்றை சொல்லுகிறதா அப்படின்னு கேட்டால், ஆம், புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. ஆனால் அதுவும் கட்டாயமாய் அல்ல. நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை உங்களை நடத்துகிற ஊழியருக்கு நீங்கள் செய்ய முடியும். இதற்காக 2 வசனங்களை உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை பாருங்க. தங்கள் உபகாரத்தையும் பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படும் தர்ம ஊழியத்தின் பங்கையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி அவர்கள் எங்களை மிகவும் வேண்டிக் கொண்டார்கள். பரிசுத்தவான்களுக்கு செய்யப்படக்கூடிய தர்ம சகாய பணி. சரியா? அர்த்தம் என்ன? அன்றைக்கு எருசலேமில் இருந்த அப்போஸ்தலர்கள், பரிசுத்தவான்கள், அவங்களுக்கு கொஞ்சம் குறைவு இருந்தது. ஆகையால் சில சபைகள் பணத்தை எல்லாம் சேகரித்து அவங்களுடைய குறைவுகளை நிறைவாக்க அல்லது குறைவுகளிலே அதை சந்திக்க அந்த தர்ம சகாய பணியை செய்தார்கள். அப்ப இந்த மாதிரி செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். நீங்க மனதில் நியமித்து நீங்கள் சபையாராக சேர்ந்து நீங்கள் அதை செய்ய முடியும். அது மாத்திரமல்ல, தீமோத்தேயுல இன்னும் தெளிவாக நமக்கு ஒரு வசனம் இருக்கிறது. 1 தீமோத்தேயுனுடைய புத்தகம் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை பாருங்கள். நன்றாய் விசாரணை செய்கிற மூப்பர்களை, விசேஷமாக திருவசனத்திலும் உபதேசத்திலும் பிரயாசப்படுகிறவர்களை இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரராக எண்ண வேண்டும். போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்றும் வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றும் வேதவாக்கியம் சொல்லுகிறதே. அப்ப என்ன பவுல் சொல்ல வருகிறார்? சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களுக்கு சுவிசேஷத்தினாலே பிழைப்பு உண்டாகட்டும், அவங்களுடைய தேவைகளை சந்திங்க. அங்கு இந்த வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. அதுவும் நன்றாய் விசாரணை செய்கிற உபதேசிக்கிறவர்கள், திருவசனத்திற்காக நிற்கிறவங்க, சபையை சத்தியத்துல வழி நடத்துகிறவர்கள், உபதேசத்தினாலே நிரப்புகிறவர்கள், அவங்கள இரட்டிப்பு கனமான பாத்திரமா நீங்க நினைக்கணும்ப்பா, கனப்படுத்துங்க. அதாவது போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயன்னு சொல்லி இருக்கிற அந்த வசனத்தை அவர் நினைவுபடுத்துகிறார். இதுக்கு சரியான விளக்கம் என்னன்னா, அவங்களுடைய தேவைகளை சந்தியுங்கள். ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய குழப்பமான போதனைகளின் நடுவிலே சில ஊழியர்கள் தங்களை மிகவும் பெரிய ஆண்டவருக்கு அடுத்த இடத்திலோ அல்லது ஆண்டவருக்கே நிகராக வைத்து கொண்டு, நீ ஒரு ஏழைக்கு கொடுக்கிறது எனக்கு கொடுத்தா ஏழைக்கே கொடுத்த மாதிரி அல்லது கடவுளுக்கே கொடுத்த மாதிரி என்று போதிக்கிற மிக மோசமான நிலைமையும் வந்துவிட்டது. அடுத்து அதே போதகர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை விலை கொடுத்து வாங்கலாம் என்று சொல்லி, நீ விதைத்தால், எனக்கு விதைத்தா உனக்கு கிடைக்கும், எனக்கு விதைத்தா நீ சுகமாய் வாழுவாய், ஏன் என்னைய நீ பணக்காரனா வச்சுக்கிட்டா நீயும் பணக்காரனா இருப்பா, இந்த மாதிரியான போதனையும் பெருகிவிட்டது. ஆனால் வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது, நன்றாக வசனத்துல உங்களை வழிநடத்துகிற ஊழியர்களுடைய தேவைகளை சந்திங்க. Nothing wrong in that. அவங்களுடைய ஊழியத்திற்காக நீங்கள் தாராளமாக கொடுக்க முடியும். நீங்கள் அந்த சபையில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த அந்த சபையின் மூலமாக நடக்கிற எல்லா ஊழியங்களையும் சந்திங்க. Nothing wrong in that. வேதாகமத்தில் அது இருக்கிறது. முக்கியமாக புதிய உடன்படிக்கையில் அது இருக்குது. ஆனால் அதை உற்சாகமாக செய்யுங்க. ஒரு சட்டப்படி செய்ய வேண்டாம். ஒரு லீகலிஸ்டிக்காக போட்டு வச்சுக்கிட்டு ஒரு லீகலாக அப்படி இது இது அப்படின்னு இல்லாமல் ஆவியின் ஏவுதலின்படி உற்சாகமாய் உங்க மனதில் நியமித்தபடி அதை செய்ய கடவீர்கள். வேதம் அதற்கு நமக்கு முழு அனுமதி அளிக்கிறது. அதே சமயத்துல உங்க பணம் தவறான இடத்துல போய் சேராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்க. தேவையில்லாத இடத்துல, அசத்தியம் நிரம்பி இருக்கிற இடத்துல, ஊழியம் என்கிற பெயர்ல ஜனங்களை விழத்தள்ளக்கூடிய இடத்திற்கு நீங்கள் தெரிந்தோ தெரியாமலோ உங்களுடைய பங்களிப்பை கொடுத்தால் நிச்சயமாய் ஆண்டவர் அதற்கு கணக்கு கேட்பார், கேட்காமல் விட மாட்டார். ஏன் என்று சொன்னால் அது தேவனுடைய பணம், அது தேவனுடைய ஆசீர்வாதம். அதை நீங்க என்ன செய்ய வேண்டும்? ஜாக்கிரதையாய் பயன்படுத்த வேண்டும். ஸோ புதிய உடன்படிக்கையிலே காணிக்கையை பற்றி நாம் தியானிச்சிருக்கிறோம். அடுத்த ஒரு பதிவிலே உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless.